நடந்த ஐபிஎஸ் மாநாட்டில் வந்து வருண் ஐபிஎஸ் வந்து இதை சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் இயக்கம் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம், அதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்தியில் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறது?
அவர் ரொம்ப நாளாக கண்காணிச்சுட்டு தானே இருக்காரு. இது புதுசாக கண்காணிக்கிறாங்களா எங்களை?
அது ஒரு உள்துறை அமைச்சகம் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுல முக்கியமா சொல்றது வந்து சொல்லியிருக்காங்க. அவர் இங்க தனிப்பட்ட முறையில பார்க்கறது, அந்த கருத்து மோதல் இருக்கிறது வேறு.
இல்ல, எல்லா அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்தாக்கத்தை கொண்டு போகும்போது அது வந்து எப்படி
எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல, நீங்க
இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் 13 ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம். ஒரு மக்கள் இயக்கம், மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க, நின்றுருக்கோம். 36 லட்சம் வாக்கை வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்சு நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம், அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டை ஆள்றாரா? ஏற்கனவே என்ன ரைடு விட்டு போனால் பார்த்தாங்கல்ல, அவங்களுக்கு தெரியாதா நாங்கள் பிரிவினைவாத இயக்கமா இல்லையான்னு? எதை வச்சு பிரிவினைங்கிறாரு?
சேனல் ஃப்ரீயா இருக்கா?
ஒரு அடிப்படை தகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் என்ன?
எனக்கு
எதை வச்சு பிரிவினைங்கிற? தமிழ் சாவனிஸ்ட்டுங்கிற. தமிழன் நான் தமிழன்னு சொல்றது உனக்கு சாவனிசம்னா எதுக்குடா இவ்வளவு மொழிவழி மாநிலங்கள் பிரிச்சாங்க? எதுக்கு பிரிச்ச? தெலுங்குக்கு ஒரு மாநிலம், கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம், பீகாரிக்கு ஒரு மாநிலம், குஜராத்திக்கு ஒரு மாநிலம், எதுக்கு பிரிச்சாங்க? இது என் நாடு, என் மொழி தமிழ், நான் தமிழ்னு பேசுறது தமிழ் சாவனிசம்னா இந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா? சமஸ்கிருதம் படிங்கிறது சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா? அதை பேச ஒரு தடவை பேசு. நாங்க தமிழர்கள், தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிசம் எப்படி வருது? எப்படி வருது? அப்ப பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம், உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ், அது எங்க நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு, அது தமிழ் சாவனிசம் தானே? இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்ங்கிறாரு, அது தமிழ் சாவனிசம் தானே? முதல்ல உன் தாய்மொழி எது? உன் தாய்மொழி எது நீ முதல்ல நீ சொல்லு. நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்திருந்தா தமிழ் சாவனிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா? நீ என்னது? உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம், எங்களுக்கெல்லாம் இல்லை. என் குடும்பத்தைன்னு. ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை, என் மனைவியை, எங்கள் குடும்பத்தை, என் தாய் தந்தையரை, எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம், என் தங்கச்சியில் இவ்வளவு இழிவாக பேசுறதுக்கு வழக்கெடுப்பியா? வழக்கெடுப்பியா? சரி, இந்த அதிகாரம் இந்த காய் சட்டில எத்தனை வருஷம் இருப்ப? எத்தனை வருஷம் இருந்துருவே நீ? எத்தனை வருஷம் இருப்ப? ஒரு 50 வருஷம், இன்னும் ஒரு 40 வருஷம் இருப்பியா? இன்னும் ஒரு 30 வருஷம் இருப்பியா? அதுக்கப்புறம் இறங்கித்தானே தம்பி ஆகணும் கீழே. ஆனால் நான் இங்கே தான் இருப்போம். பார்த்து பேசணும், பார்த்து இது பண்ணணும். இவ்வளோ பேர் சரி, பிரதமர், உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராமல் நீ பேசுறது மட்டும் வெளியில் வருது எப்படி? அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது எப்படி? நீ தான் ரகசியம் பாராட்டுறிய?
நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா? இதான் உன் வேலையா? என் கட்சியை குறை சொல்றதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கியா இங்கே? சரி, மோதுறதுன்னு ஆயிடுச்சு, மோதுவோம் வா. ஏன்னா நீ என்ன பண்ணுவ? நீ என்ன பண்ணிடுவ? நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு. ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ்
ஆனா இந்த பெஞ்சல் புயல்ல மத்திய
பிச்சைக்கார்.
கண்காணிக்குங்கிறது.
எதை?
அரசு 2000 கோடி, பெஞ்சல் புயலுக்கு முதல்வர் 2000 கோடி கேட்டிருக்கிறாங்க. மத்திய அரசு இது வரைக்கும் அந்த அதிகாரிகள் மட்டும் அனுப்புறாங்க. எப்படி பார்க்குறீங்க? நிதி உதவி, நிதி நிவாரணம்
புயல் பாதிப்பு வந்து
இது ஒன்றும் புதுசு இல்லையே. எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கி இருக்கணும் மட்டும் சொல்லுங்க.
மைக் இறக்கு.
தானே புயல் இல்லை ஓகி புயல் சொல்லுங்க.
எப்படி இறக்கு?
200 பேர் 100 பேருக்கு மேற்பட்டவர் நாங்கள் செத்தோம். நான் இது கன்னியாகுமரியில் தத்தளிச்சு நிற்கும் போது நீங்கள் கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கலை. செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி என் மக்கள் கேட்கும்போது நீங்கள் உதவலை. தானே புயலில் நீங்கள் வந்தீங்களா? ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்களா? அதுக்குரிய இடர் கொடுத்தீங்க, இடர் நீக்கம் நிதியை கொடுத்தீங்களா? இப்போ இது கொடுத்துட போறீங்க. இது தமிழ்நாடு அரசு தான் முடிவு எடுக்கணும். நீங்கள் அவங்ககிட்ட நயந்து தர முடியாது வரின்னு சொல்ல முடியுமா? முடியாதா? எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு. மத்திய அரசுக்கு நிதி ஏது?
கொடுக்குற எல்லா வரி.
நிதி ஏது சொல்லு. மத்திய அரசுன்னு ஒன்று இருக்குல்ல, இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி ஏது? நாங்கள் கொடுக்கறது தானே, மாநிலங்களின் நிதி தானே உங்கள் நிதி. வேற உங்களுக்கு ஏதாவது காசு இருக்கா? வருவாய் பெருக்கத்துக்கு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது. நீங்கள் கட்டுற வரி, நான் கட்டுற வரி, இவர் கட்டுற வரி, நீங்கள் நீட்டி இருக்கிற இந்த ஒளி வாங்கிக்கு ஒரு வரி இருக்குது, நான் போட்டிருக்க இந்த சட்டைக்கு ஒரு வரி இருக்குது. அப்புறம் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு? ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பற்று இருந்துடணும், தேசப்பற்று இருந்துடணும். இந்த கேள்வியை நாங்கள் கேட்டோன்னு வச்சுங்க, தேச துரோகி ஆயிடுவேன், ஆன்டி இண்டியன், அப்பத்தா இண்டியன்லாம் ஆயிடுவேன். ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது. எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு நான் பேசுறது அன்னைக்கே எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் சொல்றார், நீ ஊமையா இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான், நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச துரோகின்றான்றாங்கிறார். அதானே இப்ப நடக்குது. இது என் உரிமையா இல்லையா? நான் வரி கட்டினேன், நீ வச்சிருந்த பேரிடர் காலங்களில் எனக்கு பீகார்ல வெள்ளம் ஏற்பட்ட போது, குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படித்தான் பண்ணீங்களா? உடனே நிதி ஒதுக்கணும்ல, ஒதுக்குனீங்கல்ல. அப்போ அதுக்கு இவங்க தான் தினம் போய் சந்திக்கிறாங்க, பேசுறாங்கல்ல. இத்தனை பேர் போனாங்க, ஐயா நேரு போயிருக்கிறாரு, எல்லாரும் போனாங்க, ராஜ்நாத் சிங்கை சந்திச்சிருக்காங்க, பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்கம் தென்னரசு போயிருக்காங்க, எல்லாரும் போயிருக்காங்க, நிதி அமைச்சரெல்லாம் பார்த்துருக்காங்க, அம்மையார் கனிமொழி எல்லாம் சந்திச்சிருக்காங்க. என்ன பேசுனாங்க சொல்லுங்க, என்ன பேசுனாங்க? கொடுமை.
சார், இந்த டங்ஸ்டன் சுரங்கம் சார், திமுக முதல்ல எதிர்க்காம இப்ப எதிர்க்குது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே சார்.
நாடகம் தெரியுதுல்ல, நாடகம்.
நாடகம்.
இதை கொண்டு வர சொன்னது யார்? தம்பி அண்ணாமலை கூட சொல்றது கேட்டதே இவங்க தான். 2 ஏக்கர் தான் நாங்கள் பல்லுயிர் பெருக்கத்துக்கு அந்த இடத்துக்கு எடுத்திருக்கோம், மீதியில் நீங்கள் வந்து எடுங்கன்னு கூப்பிட்டதே இவங்க தான். அவங்க தான் சொல்கிறாங்களே, மத்திய அமைச்சரவையிலிருந்து சொல்கிறாங்களே, அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்கள் கருத்து கேட்கும்போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி. அது அதிமுக ஆட்சியில் வந்துடுச்சு, அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி, இப்போ நாங்கள் தடுப்போங்கிறீங்க. ஆனால் அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நானும் அதான் சொல்கிறேன், எடுங்க பார்ப்போம், நீ எடுத்துருங்க, நீ டங்ஸ்டன் சுரங்கத்தை நீ தொட்டு எடுத்துரு பார்ப்போம். எனக்கு இந்த தேர்தல் நிற்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம். எனக்கு என் மண்ணும் மக்களும் தான். இந்த மண்ணில் இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒரு பிடி போயிடக்கூடாதுன்னு தான் என் பாட்டன் தூக்கில் தொங்கினான். தீரன் சின்னமலையிலேருந்து மருதுபாண்டியிலிருந்து எங்கள் பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் அதுக்குத்தான், செக்கு இழுத்ததெல்லாம் அதுக்குத்தான். நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது, ஈத்தேன் எடுக்கிறது, நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது, நரிமணத்தில் வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது, இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வெட்டி எடுத்துகிட்டு போகிறது. இந்தியாவில் என் நிலத்துல தான் டங்ஷன் இருக்குது, இங்கே தான் மீத்தேன் இருக்குது, வேற இடத்துல இல்லை. காவிரி படுகையில் இருக்குல்ல, கங்கை படுகையிலும் இருக்குல்ல, எடு அங்கே. இந்தியாவில் வேற எங்கேயும் மலை இல்லை, என்கிட்ட தான் மலை இருக்குது, அங்கே தான் நீற்று ஆய்வு செய்வேன், வேற எங்கேயும் நீற்று ஆய்வு எடுக்க பண்ண முடியாது. ஏன்னா அப்பன் இல்லாத வீடு மாதிரி தலைவன் இல்லாத நாடாக இது தட்டுக்கிட்டு இருக்குது, அது கேட்க நாதி கிடையாது. நீ எடுத்துறேன், நீ நான் பார்ப்பேன், நீங்கள் வந்து நான் போராட போகிறேன், 13ஆம் தேதி போய் போராடுறேன், நீ எடுத்துரு பார்ப்போம்.